ஒண்டகா பிறப்புக்குள்ள வந்து கட்டப்பட்ட வீடு.
பிளான் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கட்டி முடிகிற வரைக்கும் அவங்களுக்கே ஒரு டவுட் தான், இதுக்குள்ள 5 ரூமில் ஒரு வீடு இவ்வளவு கல்லெல்லாம் பதிச்சு முத்தத்தோட வருமானது அவங்களுக்கே டவுட் தான்.
இந்த நேரம் நாங்கள் எடுக்கிறது காரணமே வந்து இந்த லைட்டிங் தான்.
இப்படி ஒரு கிச்சன் செய்கிறது கிட்டத்தட்ட ஒரு 12 lakhs முடியும்.
இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் இப்போ கிச்சன் பார்த்தோம். இதில் வந்து டிவி வைக்கிறது ஸ்பேஸ்.
3 ரூம்ஸ் வருது. இது வந்து வட்டுக்கோட்டையில் யாழ்ப்பாணத்தில் செய்தோம்.
சாமி இங்கே தான் யாழ்ப்பாணத்தில் செஞ்சு. பிடிச்சிருக்கா வீடு என்ன மாதிரி?
நாங்கள் நினைச்ச மாதிரியே கட்டி தந்திருக்கிறேன்.
எந்த கம்பெனியில் நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டாலும் அக்ரிமெண்ட்ன்றது அந்த கம்பெனிக்கு சார்பாக தான் இருக்கும்.
ம்.
5-6 கோடி வீடு கூட நம்பிக்கையில் ஒரு அக்ரிமெண்ட்டே இல்லாமல் செய்த ஆட்கள் இருக்கிறாங்க.
வணக்கம். நான் நிற்கிறேன் வந்து கொக்குவில்ல. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கன காலத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு கனவு இல்லம் காண்பிக்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டகா பிறப்புக்குள்ள வந்து கட்டப்பட்ட வீடு. கனவு இல்லம் யாழ்ப்பாணம் என்று சொல்லி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியால் வந்து இந்த வீடு கட்டியிருக்கிற ஒண்டகா பிறப்புக்குள்ள 2,40,00,000 ரூபா பெறுமதியான இந்த வீடு. இந்த ஒண்டகா பிறப்புக்குள்ள வந்து இந்த வீடு கட்டுறன்றது வந்து பல பேருக்கு வந்து ஆசை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து குறைஞ்ச நிலப்பரப்பு வச்சு கொண்டிருக்கவங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டணும் என்ற மாதிரி எண்ணங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த வீடு நீங்கள் இதே மாதிரி வீடுகள் வந்து கட்டிக்கொள்ளலாம். மறக்காம எங்கள் சேனலில் புதுசாக பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணி போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட இந்த கனவு இல்லங்கள் நீங்கள் எப்படி கட்டி கொடுத்து வந்துருக்கிறீங்க? உண்மையில நல்லா இருக்குது. இந்த வீடு வந்து ஒண்டகா பிறப்புக்கு இல்லை இப்படி வீடு அமைக்கணுமென்றதுக்குள்ள உங்களுக்கு வந்து முதல்ல எப்படி இருந்தது? வந்து அமைக்கலாமா என்ன மாதிரி இருந்ததா ஐடியா?
முதல் ஹவுஸ் ஓனர் என்னோட ஃபோனில் தான் கண்டெக்ட் பண்ணவங்க.
ஆ
ஃபோனில் கண்டெக்ட் பண்ணி லேண்டை போய் பார்க்க சொல்லி நாங்கள் அப்புறம் லேண்டெல்லாம் பார்த்து பிளான் எல்லாம் கொடுத்துட்டோம்.
ம்
பிளான் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கட்டி முடிகிற வரைக்கும் அவங்களுக்கே ஒரு டவுட் தான், இதுக்குள்ள 5 ரூமில் ஒரு வீடு இவ்வளவு கல்லெல்லாம் பதிச்சு முத்தத்தோட வருமானது அவங்களுக்கே டவுட் தான்.
ஆஹா
வந்து பார்த்ததுக்கு பிறகு ஓகே சட்டிஸ், அவங்களுக்கு சர்ப்ரைஸ் மாதிரி.
5 ரூம் இருக்கு. நம்ம கீழே எத்தனை மாதிரி என்ன மாதிரி பார்ட்டிஷன் பண்ணீங்க?
5 ரூம் இருக்குது. கீழே 2 ரூம்ஸ் இருக்குது.
மேலே என்ன மாதிரி என்ன? ஆ
சாமி ரூமாக 6 ஃபீட்டாக சின்ன ரூமாக எடுத்துருக்குறோம்.
ம்
மற்ற ரூம் 16 அடி ரூம் இருக்குது.
ஆஹா
மேலே 3 ரூம் இருக்குது. கிட்டத்தட்ட 12க்கு 12, 12க்கு 11 மாதிரி 3 ரூம் இருக்குது.
மேலே பெரிய சைஸ் ரூம் போட்டுருக்கீங்க 12.
அதே மாதிரி பெரிய சைஸ் 3 ரூம் இருக்குது.
ஓ
டபுள் பெட் போடக்கூடிய. நடுவில் ஒரு சீன் பிலோ மாதிரி ஓப்பன் மேலேருந்து பார்க்கக்கூடிய மாதிரியும் போட்டிருக்கோம்.
ஆ right okay.
நாங்கள் செய்கிற வீடுகளுக்கு அது ஒரு மெயினாக வச்சுருக்கிறது.
மற்றது கிச்சன் வந்து நீங்கள் அந்த மாடர்ன் கிச்சன், அதாவது அந்த modern kitchen open type kitchen மாதிரி கொடுத்துருக்கீங்க.
மாடர்ன் கிச்சன் ஃபுல்லாக ஓப்பன் டைப்
பார்க்கலாம் வாங்க. இப்போ முன்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுவருண்ட வால் டைப் வந்து அந்த செங்கல்ண்ட அந்த அதே மாதிரி என்ன செஞ்சிருக்காரு வந்து.
செங்கல் டிசைனுக்கு அடிச்சிருக்குது.
அது ரியல் செங்கல் தானா அல்லது என்ன மாதிரி? அது டைல்ஸ் இந்த இதில் போட்டிருக்காங்க.
இல்லை, அது வந்து ஒரு டைல்ஸ்.
வீட்டின் அழகு வந்து இந்த லைட்டிங் வந்து நல்லா இருக்குது. இந்த நேரம் நாங்கள் எடுக்கிறது காரணமே வந்து இந்த லைட்டிங் தான். இந்த லைட்டிங் தான் வந்து இந்த வீட்டின் அழகை இன்னும் மெருகேற்றுது. முதல் வந்து நாங்கள் கதவில இருந்து ஆரம்பிப்போம். என்ன இது வந்து என்ன மெட்டீரியல் என்ன? இந்த கதவு வந்து மரத்தின் மெட்டீரியல் என்ன?
இது ஃபுல்லாக தேக்கு, ஃபுல்லாக மட்டக்களப்புலேருந்து செய்து எடுத்துகிட்டு வந்தேன் நான்.
தேக்கு மரம். ம். மட்டக்களப்புலேருந்து செய்திருத்தீங்க. அங்கே வந்து நான் சிறந்த
அங்கே கொஞ்சம் மரங்கள் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும்.
ஆஹா
கொஞ்சம் கோஸ்ட் பிரச்சனைக்காக ஒரு 4-5 நாங்கள் ஒவ்வொரு வருஷம் 5-6 வீடு செய்கிறபடியாக அப்படியே லொட்டாக அங்கேருந்தே ஓட பண்ணி எடுக்கிறது.
ம் ஓஹோ ரைட். இது வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமாக இருக்குண்ணா, கண்ணாடி டைப்பில் வந்து போட்டிருக்கீங்க. இப்போ பாதுகாப்பு வந்து உள்ளுக்கு கிரில் கொடுத்துருக்கீங்க.
கொஞ்சம் ஒரு கிளாஸ் லுக் இருக்கும். கிரில் இருக்குது தானே,
ஒரு வித்தியாசமாக இருக்குது. அந்த ஃப்ரண்ட்டு கதவு, முன்பக்க கதவு வந்து இப்படி இருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். அந்த கண்ணாடி டைப்பில் இருக்குது, கிளாஸ் டைப்போட சேர்ந்த மாதிரி. பார்ப்போம் உள்ளுக்கு வந்து.
ரைட்,
இப்போ நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல்டு சைஸு பெருசு என்ன, பெரிய சைஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஓப்பன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அந்த பார்க்குறதுக்கு அப்படியே ஓப்பன் டைப் அப்படி கொடுத்துருக்கேன்.
சீன் பிலோ மாதிரி மேலேருந்து ஃபுல்லாக பார்க்கலாம்.
ஆ right right. மேலே நீங்கள் வந்து அதுவும் அந்த பூட்லாம் கொடுத்துருக்கீங்க. அதையும் ஃபுல்லாக வீட்டில் அதுவும் வந்து தேக்கு தானா?
ஃபுல்லாக ஊர் தானே. இல்லை, இது படி கால் வச்சு போகிற இடம் மட்டும் தேக்கு, மற்ற எல்லாம் வேம்பு.
ஆ ரைட் ரைட்.
ஃபுல்லாக வேம்பில் வரும்.
படி எல்லாமே நீங்கள் தேக்கில் செஞ்சுக்கிறீங்க.
தேக்கில் போட்டு கைப்பிடி மட்டும் வேம்பு.
ஆ right right right. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட் இதில் வந்து ஹோலும் கிச்சனும் ஒரு ரூம்.
இது ஹோல். இந்த ஹோல் செட்டப் வந்து இதில் டிவி, இது வந்து டிவி யூனிட்.
இதில் வந்து டிவி வைக்கிற மாதிரி.
டிவி யூனிட் இங்கே இதில் வந்து செட்டி போட்டிருந்தீங்களா அதை பார்க்கலாம்.
ஆஹா.
இதில் இதுக்கு இதுன்ற பேக் சைடில் ஒரு காமன் பாத்ரூம் வருது.
இதுக்கு பின்னால்.
இதுக்கு பின்னால் பாத்ரூம் வாரது வந்து ஹோலில் இருக்கிறாங்கள பாத்ரூம் வந்து விளங்காது.
ஆஹா.
அதுக்காக தான் இந்த கிளாஸ், இந்த ஒர்க், வுட் ஒர்க் எல்லாம் சேர்க்குது. அதுக்காக தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமன்றதுக்காக.
ம் பார்க்கலாமா அப்படியே? ம் பின்னுக்கு அப்படியே பாத்ரூம் செட்டப் என்ன?
இது பாத்ரூம். இது வந்து இதில் வந்து சாப்பிட்டுட்டு அங்கே உள்ளே போகாமல் இதுலேயே கை கழுவலாம். சிங்க் வந்து வெளியில் வச்சிருக்குது, வெளியில் வச்சிருக்கு.
ஓ சிங்கை வந்து வெளியில் வச்சுருக்காங்க.
மற்றபடி ஷவர் டவலெட் எல்லாம் உள்ள. இந்த டோரை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டா,
ம் ம்
இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த சிங்க் யூஸ் பண்ணலாம்.
சிங் யூஸ் பண்ணலாமே.
யாரும் பாத்ரூமில் இருந்தாலும் ஒரு சேவ் எடுக்கிறாங்களோ யாரோ ஒரு ஆள் இந்த சிங்க் யூஸ் பண்ணலாம்.
அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிக்கிறீங்க வீடு.
சாப்பிட்டு இங்கே வந்து கை கழுவிடலாம், உள்ளே போக தேவையில்லை.
ம் கிச்சன் வந்து அந்த பக்கம் போல் double side open போட்டுருக்கீங்க.
இது வந்து double side open, double side open,
என்ன கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து ஓப்பன் டைப் மாதிரி. இப்போ இந்த சுவர் இல்லாட்டி ஓப்பன் டைப் Kitchen மாதிரி என்ன கொடுத்துருக்காரு.
open. இங்கால ஓப்பன் தான், அந்த சைடும் ஓப்பன்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மொடர்ன் கிச்சன், இந்த பேண்டி கபட், இந்த கபட் சிஸ்டம் இருக்குதானே, இது வந்து நீங்கள்
இது ஃபுல்லாக நாங்களே செய்கிறது எல்லாம்.
இங்கே செய்து எடுத்ததா அல்லது?
ஃபுல்லாக இங்கேயே கொண்டு வந்து வச்சு இங்கேயே செய்கிறது எல்லாம்.
ஆ ரைட் ரைட்
எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட ஆக்கள் இருக்குது. A to Z எல்லாத்துக்குமே ஆக்கள் இருக்குது.
சரி. கிட்டத்தட்ட இந்த கபட் இந்த சிஸ்டம் அடிக்கிறதுக்கு வந்து இவ்வளோ முடிஞ்சது பட்ஜெட்?
கிட்டத்தட்ட இந்த இப்படி ஒரு கிச்சன் செய்கிறது கிட்டத்தட்ட ஒரு 12 lakhs முடியும், 12 லட்சம் முடியும்.
12 லட்சத்துக்கு முடியும்.
ஃபுல் கிரனைட்,
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரனைட் கல்லில் போட்டு தானே?
இது ஃபுல் கிரனைட் டாப். இது வந்து ஒரு ஹொப், இது எக்ஸ்ட்ராக்டர்.
ம் ம் சரி.
வேறு எல்லா டோருமே ஸ்லோ மூவிங் டோர் தான்.
அதான். ம் ரைட் ரைட். அப்படி விட்டால் தானாக போயிட்டு க்ளோஸ் பண்ணிக்கொள்ளும்.
ஃபுல்லாக எல்லாம் slow moving door.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழேயும் வந்து இந்த எல் ஷேப்லேயே அதே மாதிரி கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இந்தியாவில் வந்தால் இந்த மரக்கறிகள் கழுவுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த
Granite sink. Main வந்து இந்த வீட்டுக்கு ஒயிட் தான் மெயின் கன்செப்ட்.
ஆஹா.
ஆனால் கலரும் இருக்கணும். கலர் இருக்கிறது பெருசாக பெரிய ஒரு ஹைஃபையாக தெரியாது.
ம்
எங்கேயாவது ஒரு ஹைலைட் பண்ணுற இடங்கள் மட்டும்தான் கலர்ஸ் வரும்.
கலர்ஸ் இருக்குது.
கிச்சனில் மற்ற ஹோலில் ஒரு வால் அப்படி.
இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் இப்போ கிச்சன் பார்த்தோம். இதில் வந்து டிவி வைக்கிறது ஸ்பேஸ். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் சாமி ரூம் இருக்குது.
இந்த சாமி ரூம் ஸ்பேஸ் வந்து நான் சொன்ன மாதிரி சின்னதாக. என்னென்னு சொன்னால் இங்கே சாமி ரூம் யூஸ் பண்ணுறது பெருசாக குறைவு.
கூடுதலாக ஃபாரினர்ஸ் இந்த டைப் தான் இப்போ விரும்புகிறது.
ம்
என்ன பெரிய ரூமை போட்டு ஸ்பேஸை வீணாக்காமல் ஒரு ஆள் வந்து ஒரு 3 பேர் 4 பேர் நின்று கும்பிட்டு போகிற மாதிரி பெரிய சாமி மாடம் ஒன்று செய்து வச்சிருக்குது.
ம் நல்லா இருக்கு. இந்த இதெல்லாம் வந்து எங்கே செஞ்சீங்கண்ணா? இந்த சாமி இங்கே தான் யாழ்ப்பாணத்தில் செஞ்சேன்.
இது வந்து வட்டுக்கோட்டையில் யாழ்ப்பாணத்தில் செய்தவங்க ஃபுல்லாக வேணும்.
ஆ, என்ன மரம் வந்து இது? ஆ, இது சாமி ரூம் சம்மந்தப்பட்ட கதவுல இருக்கலாம், எல்லாமே வேணும் என்ன?
எல்லாம் எல்லாமே வேணும், எல்லாம் வேணும்.
டிசைன் நல்லா இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து நல்லா இருக்குது எல்லாம்.
ரெண்டு பக்கம் பெரிய யாழி வச்சிருக்குது.
கிட்டத்தட்ட இது இந்த செட்டப் செய்கிறதுக்கு எவ்வளோ முடிஞ்சது வந்து?
இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 230 கிட்ட முடிச்சு.
230 கிட்ட. ஆஹா. இப்போ நாங்கள் தட்டை கொங்கிரீட் தட்டை அடித்து இப்படி வைக்காமல் இதே மாதிரி ஸ்பேஸ் இந்த இடத்துல வச்சு வைக்கிறதும் கூட இப்போ விரும்புகிறாங்க.
இது கொஞ்சம் பெரிய பெரிய இடத்த பிடிக்கும்.
ம்
ஒரு கொஞ்சம் ஒரு லக்ஸரி லுக்காக இருக்கும்.
ம்
தட்டு போட்டு வச்சோடனே அது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும்.
சிம்பிளாக இருக்கும்.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விருப்பம்.
ம் நாங்கள் அதே மாதிரி அடுத்த ரூம் போய் பார்ப்போம்.
பக்கத்து ரூம்பா.
இப்போ வந்து இதுதான் முதலாவது அறை. ஓ, நல்ல ஸ்பேஸ் என்ன இருக்குது. எவ்வளோ என்ன மாதிரி சைஸ் என்ன இது வந்து?
இது 16
16. ஓ, நல்ல பெரிய சைஸ்.
16 11.
என்ன உண்மையில இப்படியான சைஸ் பெரிய சைஸ் ரூமெல்லாம் பெருசாக விரும்புகிறது எல்லாரும்.
கொஞ்சம் பெரிய சைஸ் ஒன்றுனா டபுள் பெட் போடலாம். பெரிய கபோர்டு ஒன்று அடிச்சிருக்குது.
நல்ல காற்று வருது, நல்ல காற்று வருது. என்ன இந்த பக்கம் காற்று தான் உண்மையில அதான் முக்கியம். என்ன வீட்டுக்கு வந்து.
பெரிய வென்டிலேஷன், ஜன்னலும் பெருசு தானே.
ம் இது வந்து கபோர்ட் வந்து நீங்கள் அப்படியே ஃபிக்ஸ் அடித்ததா?
ஃபுல் அப்படியே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ, ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அதில். ஓ,
நிறைய திங்ஸ் வைக்கலாம்.
ஆ, அதில் நிறைய திங்ஸ் வைக்கிற மாதிரி எடுத்துருக்கு.
எல்லாத்தையும் லோக் வரும்.
இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே ஃபேனும் இருக்குது, அதே மாதிரி ஏசியும் கொடுத்துருக்காங்க. என்ன ரெண்டும் ரெண்டும் தேவை தானே என்ன?
ஏசி யூனிட் எல்லா ரூமுக்குமே வரும்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் விண்டோ உண்மையில நல்லா இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் அந்த அதில் காற்று வார்த்து பெரிய ஒரு நல்ல ஸ்பேஸ். சிம்பிளாக அந்த
டிசைன் ஒன்று
டிசைனோட வந்து அந்த கர்டின் போட்டிருக்காங்க, அழகாக இருக்குது. அதுவும் வந்து இது ஒயிட்டும் லைட்டாக ஒரு ஆஸ் கிரே அந்த மாதிரி கலரில் லுக் கொண்டு நல்லா இருக்குது.
கிரே.
பெரிய சைஸ் இப்படியான ரூம் தான் பெருசாக விரும்புவாங்க. இப்போ நாங்கள் போக போகிறோம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இது இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதில் நாங்கள் மேலே போக போகிறோம், மேல் மாடியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க கீழே வந்து ஸ்பேஸ் வீணாக்கக்கூடாதுன்றதுக்காண்டியே இதில் ஒரு கபர்ட் சிஸ்டம் உண்டு. ஸ்டோரேஜ் நல்லா இருக்கு. என்ன இதில் நிறைய வைக்கலாம் அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து. இது வீட்டுக்காரர் வந்து கேட்டாங்களா இல்லை அது உங்களுடைய ஐடியாவா?
இது வந்து ஹவுஸ் ஓனர் ஐடியா தான். இது இதில் இருக்கிறவாட ஹஸ்பண்ட் ஐடியா தான் அது.
ஆ ரைட். அந்த ஸ்பேஸை உண்மையில் வீணாகக்கூடாது.
இவன் முதல்ல என்ன கண்டக்ட் பண்ணது.
ஆ
என்ன முகம் தெரியாது.
ஆ
ஃபேஸ்புக்கில் நம்பரை பார்த்து காய்ச்சி கிட்டத்தட்ட ஒரு முக்காத்திட்ட வீடு முடியும் போது என்ன என்ன தெரியுமா?
கணக்கு. எந்த நாடு?
Swiss
சுவிஸ்லேருந்து வந்தீங்க. பிடிச்சிருக்கா வீடு? என்ன மாதிரி
நாங்கள் நினைச்ச மாதிரியே கட்டி தந்திருக்கிறேன்.
நினைச்ச மாதிரி கட்டி தந்திருக்காரு. ம். நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? வந்து
பார்க்கும்போது ஓகே மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஃபுல்லாக எல்லாம் கட்டி முடியத்தான் மேலே நல்லா
அதுக்கும் கட்டி கொண்டு கேட்கல என்ன கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, இந்த ஒண்டகா பிறப்புக்குள்ள அப்படி கட்டி முடிப்பாருன்னு சொல்லி.
இது கேட்க கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்தது. பார்த்துக்கோ. ஓ என்ன ஓ இனி சின்ன காணியும் தானே.
ம்
அப்போ இப்போ கட்டின அப்புறம் மேலே நல்லா பிடிச்சது. வந்து பார்க்குற எல்லாரும் வடிவான மலரக்கான வீடு வடிவான வீடுன்னு சொல்லிடும்.
ம்
எங்களுக்கு பிடிச்சது. மற்றவைக்கு என்ன எங்களுக்கு பிடிக்கும். மேலே நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு. ம். சரி, அப்போ நீங்கள் இப்போ வந்துருக்கிறீங்களா? இனி என்ன போயிட்டு வந்து வந்து இங்கே தான் நிற்கிறதா? யாழ்ப்பாணம் தானே?
6 மாதம் இங்கே 6 மாதம் அங்கே. வேலை இல்லை தானே. நீ அப்போ ஆக்சிடென்ட் பட்டோடியா 3 மாதம் இங்கே நிற்கலாம்.
இங்கே நிற்க போறீங்க. ம். சரி, ஓகே, நாங்கள் போயிட்டு மேலே ஃப்ளோர் பார்ப்போம்.
ஓகே ஓகே.
Okay, thank you. First ஃப்ளோருக்கான போகிற படி, இந்த படி எல்லாமே வந்து கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரம் தானே என்ன?
ஃபுல்லாக வீடு தானே.
ஃபுல்லாக வந்து மரத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து டைல்ஸ் கொடுப்பினோம். இது வந்து மரம். இந்த மரம் வந்து என்ன மெட்டீரியல் அண்ணா வந்து?
இது வந்து வேம்பு, இது தேக்கு.
வேம்பு. என்ன காரணம் வந்து இது வேம்பு கொடுத்தது?
வேம்பு ஒரு கொஞ்சம் தேக்குன்றது இப்போ வேம்பு கீழே போடல, கால் மிதிக்கிற இடத்துக்கு.
மிதிக்கிறது போடையில.
அதுக்காக வேம்பு இதில் வச்சு கொண்டு இதை தேக்கில் போட்டிருக்கு.
Right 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 right. அப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வேம்பு என்ன?
ஃபுல்லாக கைப்பிடி ஃபுல்லாக வேம்பு.
ம், நல்லா இருக்குது ஃபினிஷிங். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக
நாங்கள் செய்கிற வீடுகளோட கன்செப்ட் கூடுதலாக இந்த சீம் பிலோ இந்த ஓப்பன் டைப் பார். அது இதுதான் அந்த வீட்டை கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டும்.
ஆஹா அழகுபடுத்துறதுக்கு இந்த ஸ்பேஸ்
எதுவும் கீழே கிச்சனில் சமைக்கிற ஆக்களுக்கு எதுவும் சொல்லணும், கீழே இருக்கிற ஆக்களுக்கு சொல்லணும்னா கீழே போக தேவையில்லை. இது ரெண்டு ஒரு கட்டி சொன்னால் காணும்.
காணும்.
ஒரு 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 டீ போடுங்கன்னா இல்லை ரெண்டு டீ சவுண்ட் ஒன்று கொடுத்தா காணும், ஒரு டீ போடுங்கன்னு.
ம். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 ரூம் இருக்கு என்ன இந்த இடத்துல?
இல்லை 3 ரூம்ஸ் வருது.
3 ரூம். என்ன சைஸ் வந்து போட்டிருக்கீங்க?
இதில் கிட்டத்தட்ட இதுவும் 11க்கு 12 இல்லை, 11 12 அந்த சைஸுக்குள்ளேயே வருது.
11க்கு 12.
எல்லாத்துலையும் எல்லாமே டபுள் பெட் போடுற ரூம் தான்.
ஆஹா.
எல்லா ரூமுக்கும் ஒவ்வொரு பெரிய கபர்ட் அடிச்சிருக்கு.
ஓ, எல்லா ரூமும் பெரிய பெரிய கபோர்டு அடிச்சு பாப்போமா?
எல்லா ரூமுக்கும் அதே பெரிய கபர்ட் அடிச்சிருக்கு. சேம் சைஸ்லேயே இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ரூமுக்கும் அதே மாதிரி அந்த நாங்கள் முதல் பார்த்த மாதிரியே கபோர்டு என்ன, அதே சைஸ் கபோர்ட் அடிச்சு இதுக்குள்ள வந்து ஏசி ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் ஏசி ஃபிட் இப்படி லைன் விட்டுருக்கு.
ஏசிக்குரிய லைன் இருக்குது. அப்புறம் தேவைன்னா ஃபோன் பண்ணலாம்.
ம். ஃபேனும் போட்டு இந்த மாதிரி லைட் தானே என்ன கொடுத்துருக்கீங்க?
இதுதான் கொஞ்சம் எனர்ஜி சேவிங் லைட்.
ம், நல்லா இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்பேஸ், இதில் கட்டி போட்டிருக்கு. இப்போ அப்படியே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த சுவருண்டை வந்து இப்போ ஒரே மாதிரி கலர் கொடுக்காம இந்த சுவர் வந்து ஒரு கலர், அங்கால வந்து ஒயிட்.
இதுதான்
கூட அண்ணா சொன்ன மாதிரி ஒயிட் தானே எல்லாமே?
ஒயிட் தான் மெயின் கான்செப்ட் ஒயிட்.
ம்.
ஆனால் அந்த ஹைலைட் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு சுவரையும் கலர் பண்ணியிருக்கு.
ஆ
கிட்டத்தட்ட கலர் வந்து அந்த ஒரு கலரோட சேர்ந்து ரன் பண்ணக்கூடிய கலர்ஸாக தான் இருக்கும். இல்லை ரெண்டு பார்த்தா இந்த டிவி போடுற கலரும் இந்த கலரும் கிட்டத்தட்ட ஒரு சேம், ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட்லாம் இருக்கு.
ம். அந்த கீழே கலர். ம்.
இப்போ அதில் வந்து வாஷிங் மிஷினுக்கான ஸ்பேஸ் கொடுத்துக்கிறீங்க. அதில் ஒரு சிங் ஒன்று வச்சு.
அதே மாதிரி சிங்கை நாங்கள் வெளியிலேயே வச்சிருக்கிறோம்.
ஆஹா.
இதுக்குள்ளே வச்சா வெளியில் எல்லாரும் கை கழுவுறதுக்கு ஒரு இல்லை யாரும் சர்வ் செய்கிறனாலும் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
இந்த ஸ்பேஸ் கொஞ்சம் வெளியால் இந்த ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருந்தாலும் அதை இதில் கஸ்டமர் கேட்டதுக்காக இதில் வாஷிங் மிஷினை போட்டுருக்கோம்.
ஆ வாஷிங் மிஷின். இது என்ன ஸ்பேஸ் வந்து? இது வந்து பாத்ரூமுக்கான ஸ்பேஸ்.
இது பாத்ரூம்,
அதே மாதிரி கீழே என்ன மாதிரி இருக்கும் அதே சேம்.
அதே சேம்,
ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்ரூம். அந்த மாமூல் கலர் வேறு, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்.
அது வேறு இது வேறு. இந்த ஸ்பேஸை வீணாக்கக்கூடாதுன்றதுக்காக இது ரெண்டையும் இதில் ஃபிட் பண்ணிக்கிறாங்க.
ஆ right right.
யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை தானே, அதுக்கப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்.
மேலே
மேலே நாங்கள் கிட்டத்தட்ட 3 ரூம்ஸ் கொடுத்ததுக்கு பிறகும் இந்த ஒரு ஹோல் ஸ்பேஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இந்த ஒரு ஓப்பன் வியூக்கும் பிறகும் இந்த ஹோல் எக்ஸ்ட்ராவாக இருக்குது.
எக்ஸ்ட்ரா வேறு என்ன?
அந்த ஸ்பேஸை வடிவா அந்த ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் வந்து நல்ல வடிவாக ஸ்பேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
இந்த ஒரு பெரிய ஒரு ஓப்பன் ஏரியா போனதுக்கு பிறகும் ஒரு ஹோல் இருக்குது இல்லை, அதை விட அடிஷனலாக 3 ரூம் ஒரு பாத்ரூம் வந்துருக்கு இந்த ஸ்பேஸுக்குள்ளே.
ம் இந்த பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்னொரு ரூம்ஸ், நல்ல பெரிய ரூம்ஸ். இந்த ரூம் சைஸும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 12க்கு
12 11
12க்கு 11. அதே மாதிரி ஹபர்ட் இங்கேயும் வந்து ஏசி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து தம்ரோட ப்ராடக்ட் என்ன ஃபுல்லாக அந்த பெட், இந்த கட்டில் சிஸ்டம் எல்லாமே இதெல்லாம் வந்து தம்ரோ அதே மாதிரி.
டம் ரோல் எடுத்து போட்டு
ஓகே, இப்போ நாங்கள் வந்து அப்படியே வெளியில் போக போகிறோம்.
அப்போ
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த சுவிட்ச் எல்லாமே வந்து பார்த்தோம்னு சொன்னால் கேபிள் டேண்ட் என்னென்னா
மாடல் சூஸ்
இந்த மாதிரி ஒரு கோல்ட் கலர் தானே, கோல்டில் வந்து ஒரு சுவிட்ச் ஒன்று இந்த மாதிரி சிஸ்டம் கொடுத்துருக்காங்க.
கோல்டோ
இப்போ நாங்கள் வந்து முன்னுக்கு போக போகிறோம். இந்த கதவும் வந்து தேக்கு தானே, ஃபுல்லாக வந்து தேக்கு.
தேக்கு தான் ஃபுல்.
இதில் வந்து கிளாஸ் அந்த மாதிரி தான் கொடுத்து கிளாஸ் செட்டப்பில் வந்து இப்படி கிரில் வச்சு.
ஒரு பெரிய ஒரு 5 அடியில் பெரிய கைப்பிடி ஒன்று போட்டுருக்கு. இந்த கைப்பிடி ஃபுல்லாக நாங்கள் செய்து போடுறது, இது வாங்குறதுல இப்போ நாங்கள் ஃபுல்லாக அங்கே ஒர்க்கர்ஸை வச்சு செய்கிறது, அந்த மெட்டீரியல் எடுத்து செய்கிறது.
ம் நாங்கள் அப்படியே வெளியில் போனோம்டா காற்று அதுதான் அழகாக இருக்குது இங்கே. இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ மேலே பார்த்தா அதே இதுதான் லைட் சிஸ்டம். இந்த இதில் வந்து நல்லா இருக்குது வியூ. என்ன இந்த ஸ்பேஸ் வந்து என்ன மாதிரி என்ன இந்த சைஸ் இந்த நாங்கள்
இது கிட்டத்தட்ட 11க்கு 13 இருக்குது இந்த ஸ்பேஸ்.
ம்
பெரிய பெல்கனி, ஒரு 10 பேர் இருக்கலாம் காரை போட்டு.
அந்த மாதிரி
இங்கே வரைக்கும் போகலாம், சைடில் நடந்து போகலாம். இங்கால இங்கே வரையும் போகலாம்.
சைட்டு அங்கே போகக்கூடிய மாதிரி செஞ்சுருக்கா?
உங்களுக்கு
ம்
இங்காலேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது.
ஓ, அங்கே மட்டும் போக மாதிரி செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்குது இந்த வெல்கனி. இந்த பக்கம் ஒரு டிசைன் வித்தியாசமாக போட்டு, மற்றது வந்து இந்த இதில் ஓகே இந்த தண்ணி வர இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே போட்டு அந்த செயின்லேயே கொடுத்துருக்காங்க.
தண்ணி வாரது காட்டாசு கலெக்ட் பண்ணி அதை அப்படியே கலெக்ட் பண்ணி கீழ் பாக்ஸுக்குள்ளே தண்ணி
நம்ம செயின் ஆ இப்போ நாங்கள் இது வந்து செயினில் இல்லாமல் அந்த பாக்ஸில் அப்படியே வார மாதிரி இருந்தால் ஒரு லுக் வந்து இருக்காது என்ன, அது வடிவு இல்லாமல்.
இருக்காது இருக்காது. ஃப்ரண்ட் வியூக்கு செயின் தான் கொஞ்சம் லுக்காக இருக்கும்.
செயின் வந்து இப்போ ஒரு லுக்காக போடுறாங்க என்ன சொன்னால் அது நல்லா இருக்கும் அந்த வியூ பார்க்கல.
இது ஃபுல்லாக கிளியர் கிளாஸ், பகலில் நல்லா வெளிச்சமாக இருக்கும்.
இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ காலமாக அண்ணா இந்த கம்பெனி ரன் பண்ணி கொண்டிருக்கீங்க?
கிட்டத்தட்ட நாங்கள் இது 9 வருஷமாக ரன் பண்ணுறோம்.
ஓ, கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு நியாயமான வீடு கட்டியிருப்பீங்க என்ன?
அப்படியும் வருஷத்துக்கு 6-7 வீடு செய்வோம்.
ம்.
முக்கால்வாசி கஸ்டமர்ஸும் முகம் ஃபேஸ்புக்கில் நம்பர் எடுத்து தான் கண்டக்ட் பண்ணுறது. என்ன மெட்ட மெட்ட வீடியோஸ் பார்த்தாலும் தெரியும். இந்த வருஷம் போட்ட ஒரு 2 கஸ்டமர்ஸ் தான் நேராக வந்து என்ன முகம் பார்த்து காய்ச்சி அத்தி வரம் போடுறது. மற்றபடி 99 விதமான கஸ்டமர்ஸும் முகம் பார்க்காம அக்ரிமெண்ட்டும் பெருசாக யாரும் கேட்குற இல்லை.
எல்லாரும் வெளிநாட்டுல இருந்து வந்து.
ஃபாரின் கஸ்டமர்ஸ் தான் கூட எங்களுக்கு வாரது.
ம்.
கிட்டத்தட்ட முக்காத்திட்ட வீடு முடிஞ்ச அப்புறம் தான் கஸ்டமர்ஸுக்கு தெரியுங்கிற முகம் நம்பிக்கை.
ஆ.
5-6 கோடி வீடு கூட நம்பிக்கையில் ஒரு அக்ரிமெண்ட்டே இல்லாமல் செய்த ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆஹா.
நம்மளை அக்ரிமெண்ட் போட்டாலும் இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உண்டு. எந்த கம்பெனியில் நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டாலும் அக்ரிமெண்ட்ன்றது அந்த கம்பெனிக்கு சார்பாக தான் இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் பேங்குக்கு போய் ஒரு லோன் எடுத்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணால் அது எப்பயுமே பேங்குக்கு சார்பாக தான் இருக்கும்.
அக்ரிமெண்ட் கண்டிப்பாக.
கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலேயும் எங்களுக்கு சார்பாக தான் இருக்கும் அக்ரிமெண்ட், பெருசாக கஸ்டமருக்கு சார்பாக போகாது.
ம் ம்.
ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க தம்பி நான் ஜெனியூனாக இருக்கிறேன், நீங்களும் ஜெனியூனாக இருங்க, அக்ரிமெண்ட் தேவையில்லை.
ஆ சரி.
நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் கதைச்சி செய்கிற இவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
கிட்டத்தட்ட 10 வீடு 15 வீடு செய்த அப்புறம் ஏதாவது ஒரு வீடு மட்டுமே அக்ரிமெண்ட் போடுவோம். மற்ற அக்ரிமெண்ட் அடித்து அப்படியே ஃபைலில் இருக்கும், கொடுத்தபடி சைன் பண்ண மாட்டாங்க. அக்ரிமெண்ட் தேவையில்லை தம்பின்ட்டு.
ஆ. <laughs>
அந்தளவுக்கு ஜெனியூனாக நாங்கள் நடக்கிறோம், அவங்களும் எங்களை நம்புகிறாங்க.
ம். அண்ணாட வந்து கண்டெக்ட் நம்பர் நாங்கள் தாரோம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வீடுகளை கட்டணும்னு சொன்னால் கண்டெக்ட் பண்ணலாம். அண்ணா உங்களோட கண்டெக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
0770454140.
ஓகே, இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இதே மாதிரி வீடுகள் கட்டணும்னு சொன்னால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் எல்லாமே அண்ணா வந்து கட்டுறது கஸ்டமர்ஸ் வந்து எல்லாமே ஃபாரின் ஆக்கலாம் கூடுதலாக.
Foreign customers தான் கூட செய்கிறது.
அதுவும் வந்து இந்த ஒண்டகா பிறப்புகளை வந்து நீங்கள் இதே மாதிரி கட்டிக்கிங்க. அது பெரிய ஒரு ஸ்பேஸ், ரூம்ஸ் எல்லாம் வந்து நிறைய பெரிய ஸ்பேஸ் எல்லாம் நல்லா இருக்குது. அதுவும் இந்த
கிட்டத்தட்ட 1 இயரில் முடிச்சிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்.
1 இயரில் முடிச்சு கொடுத்துருப்பீங்க. ம்.
மேக்ஸிமம் எல்லா ப்ராஜெக்ட்டுமே 14-15 மந்த்ஸுக்குள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். 2 வருஷம் 3 வருஷம் ஒன்று வச்சு இழுக்கிற இல்லை.
ஆ right right.
15 மாதம் மேக்ஸிமம் பெரிய ப்ராஜெக்ட். இப்படி நார்மல் பட்ஜெட் ஹவுசஸ் எல்லாம் ஒரு 1 இயரில் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
ம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி இங்கே இதுலேயும் டிசைன் இது கொடுத்தீங்க. இது என்ன மாதிரி என்ன டைல்ஸ் தானே இது வந்து?
இது வந்து வால் டைல்.
ஆஹா, ஒரு டைல். இதில் வந்து டைல்ஸில் வந்து இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது இந்த இது. அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம் வந்து இந்த வீட்டில் எல்லா இடத்துலையும் வந்து இதே இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து ஒரு ஆஷ் கலர் இந்த மாதிரி டிசைன் இருக்குது. இது என்ன கஸ்டமர்ஸ் கேட்டாங்களா வந்து அவங்க அப்படி?
இல்லை, நாங்கள் இது அந்த இடங்களை ஹைலைட் ஒரு மாடர்ன் யூனிக் ஒரு லுக்குக்காக அது செய்திருக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்க அந்த இடம் ஸ்பேஸ்.
ஃப்ரீயாக விடாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக ஒரு ஃப்ரீயாக இருக்கிற ஸ்பேஸுக்கு அப்படியே டிசைன் பண்ணியிருக்கு.
ஆ இந்த இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி ஷோ லேம்ப் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டியாக ஒரு ஷோ லேம்ப் அந்த படியில் நாங்கள் ஏறி வர இடத்துலையே இந்த ஸ்பேஸில் வந்து ஒரு குட்டியாக ஒரு ஷோ லேம்ப் ஒன்றும் கொடுத்துருக்காங்க.
மற்ற இதில் ஒரு ஹேங்கிங் லைட் ஒன்று கொடுத்துருக்கோம். கீழே இருந்து நல்ல வெளிச்சம். இது
நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு பார்த்தேன் இந்த லைட் வந்து.
பேக்கிங் உடைக்கல டஸ்ட் பட்டர் பண்ணபடியே அப்படியே
மேலே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிப்சம் என்ன சொல்லையா?
ஃபுல் ஜிப்சம் ஹீட் ப்ரூஃபிங்னு சொல்லி உள்ள சூடு வராதபடி ஹீட் ப்ரூஃபிங் ஷீட் பண்ணி ஜிப்சம் அடிச்சிருக்கு. சூடு இறங்காதபடி மேலே ஷீட் இது கூரை தானே, இந்த கூரையிலேருந்து ஹீட் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக ஹீட் ப்ரூஃபிங் ஷீட் விரித்து அதுக்கு பிறகு இந்த ஜிப்சம் ஒர்க் பண்ணிருக்கு.
அந்த மாதிரி ஹீட் வராமல். ம் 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 ஒர்க் பண்ணிடுவீங்க. Right right right. அண்ணா வந்து இந்த வீடு கட்டும் மட்டும் நின்னீங்க அப்படி தானே?
ஓ,
என்ன மாதிரி இந்த வேலை செய்யக்கல வந்து?
வேலை தொடங்கினது தெரியலை, முடிஞ்சதும் தெரியலை, அவ்வளோ வேகமாக முடிஞ்சது.
அப்படியா? இது யார்கிட்ட வந்து உங்களோட வந்து சித்தின வீடு இப்போ வந்து வேலை செய்தவங்கெல்லாம் என்ன மாதிரி காலம் வந்து பின்னேரம் போகிறதா என்ன மாதிரி போவாங்க?
எங்களை சித்தியோட முக்கியம் காலம் வருவாங்க, பின்னையும் போவாங்க.
ம்
வேலையும் பிரச்சனை இல்லை, ஆக்களும் நல்லது, சூப்பராக வேலையை வாங்க.
ம் அண்ணா வடியா கட்டி தந்திருக்காரு வீடு அப்படியே
ஓ, அண்ணா வழியாக கட்டி வந்துருக்கார், நிச்சயம் கூட நல்லா செஞ்சு வந்திருக்கார்.
செஞ்சிருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த வீடு கட்டைக்குள்ள வந்து நீங்கள் பக்கத்துல இருந்துப்பீங்க தெரியும்.
ஓ,
இப்போ வேகஸ் எல்லாமே என்ன மாதிரி வந்தாங்க, இந்த மாதிரி வேலை செய்தாங்க?
டைமிங்க்கு நிற்பாங்க.
ம்
கொஞ்சம் முண்டா சிலது பிந்தி போகிறாங்கன்னு சொன்னால் 6 மணி 5 டைமுக்கு வந்து செய்வாங்க வேலை.
ஆஹா.
அந்த டைமிங்கை கீப்பப் பண்ணுவாங்க எப்பயுமே வச்சுட்டு.
ம் ம்
எல்லாரோடையும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க, வந்து பிரச்சனை இல்லை.
ம் வீடு பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ, வீடு நல்லா இருக்கு.
வந்து இந்த வீடு யாரை சொந்தம்?
அண்ட் சித்திண்ட வீடு.
சித்தின வீடு. ம். அப்போ இப்போ எல்லோரும் வந்து இப்போ நிற்கிறீங்க.
ஓ
ரைட் ரைட் ரைட். இப்போ நேற்று தான் குடி புகுந்தாச்சு.
ஓ.
நேற்று குடி புகுந்து அதை நாங்கள் பார்த்தோம். எல்லோரும் ஆட்கள் நின்றது கூடுதலாக வந்து எல்லோரும் குடி புகுந்தோடையே தான் கிணவராக இருந்துச்சு. சரி சரி ஓகே. தம்பி என்ன சொல்லுங்கள் நீங்கள்?
எனக்கு மாமி முறை.
ஆ right okay.
நான் வீடு ஓடிக்கு தான் வந்தேன், இங்கே தான் நிற்கிறேன்.
இங்கே தான் இருக்கிறீங்க. எப்படி இருக்குது வீடு, பிடிச்சிருக்கா?
ஓ, வீடு வடிவாக பிடிச்சிருக்கு.
ஆ
வேறு ஜிராட் என்ன வடிவாக நல்லா கதைப்பார் எங்களோட.
ம் ஒர்க்கர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி?
வேறு ஓ, ஒர்க்கர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி நேற்றும் வந்தாங்க.
ம்
நேற்று வந்து வீடு ஓடிக்கலாம் வந்துட்டு எல்லோரும் காய்ச்சினாங்க. ஓகே, எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக கதைப்பாங்க.
ம் ம்
வேலை எப்படி ஏதாவது கொரோனா இருந்தாலும் உடனே சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் வேலையாட்களுக்கு சொல்லி உடனே திருத்தக்கூடிய ஆற்றலோட உடனே நல்ல வேலையெல்லாம் இருக்குது.
ஆ ஆ சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னேன். ஆ ரைட் ரைட் ரைட். சரி சரி, நன்றி.
யா, ஓகே.
இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிக்க நம்புறேன். என்ன காரணம்னு சொன்னால், அந்த ஒண்டகா பிறப்புகளை வந்து இந்த மாதிரி 5 ரூம்ஸ் ஸ்பேஸ் கூடின ரூம், அதாவது 12க்கு
12 11 ரூம்ஸ்.
12க்கு 11 அந்த சைஸில் வந்து ரூம் செஞ்சுருக்காங்க. அந்த மற்றது வந்து இப்போ எல்லாரும் விரும்புறது வந்து அந்த பெரியறை வந்து பெருசாக செய்கிறது இல்லை. அது மாடர்னாக இப்போ வந்துட்டு சின்ன சைஸை செஞ்சுட்டு அந்த ஸ்பேஸை ஏன் சும்மா வீணாக்குவான்னு சொல்லி செய்கிறாங்க. கூடுதலாக எல்லாமே வந்து எல்லா கஸ்டமர்ஸும் வந்து அண்ணாட கம்பெனியில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்டமர்ஸ் எல்லாமே ஃபாரின் தானா. ஏன்னு சொன்னால் இப்போ ஃபாரின் ஆட்கள் தான் வந்து அதிகமாக வீடு கட்டுறாங்க. எல்லாருமே வந்து ஃபாரினுக்கு போனார்கள். அதாவது எங்களை புலம்பெயர்ந்த உறவுகள்லாம் எல்லாரும் வந்து இந்த அண்ணாட கம்பெனிக்கு கண்டெக்ட் பண்ணி இந்த மாதிரி வீடு தான் கட்டுறாரு. வருஷத்துக்கு 6 வீடுகள் கிட்டத்தட்ட கட்டுறாருன்னு சொல்லியிருந்தார். அண்ணா கட்டின வீடுகள் வேறு வேறு இன்னும் வேறு வீடுகள் இருக்குது. என்னென்னா
அந்த ஃபேஸ்புக் பேஜில் போய் பார்த்தா எடுக்கலாம் எல்லாம்.
ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது. என்ன கனவு இல்லங்கள் யாழ்ப்பாணம்னு சொல்லி அண்ணாட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அதில் போய் பார்த்தா அண்ணா கட்டின அத்தனை வீடுகளும் வந்து போட்டிருக்கணும். கண்டிப்பாக இந்த காணொலி பிடிச்சிருக்குமே நம்புகிறேன். இது மாதிரி வேறு வேறு காணொலிகள் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். புதுசாக பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.